வணக்கம். இது ibc தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் இறுதிராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டை கட்டியெழுப்ப ஆதரவு தாருங்கள். பண்டாரவளையில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்களிடம் ரணில் கோரிக்கை. தேர்தல் பிரச்சாரத்திற்காக வடக்கிற்கு பயணம் மேற்கொண்ட சஜித் மத தலைவர்களிடமும் ஆசி பெற்றார். வடக்கில் உள்ள பிரச்சினைகளே தெற்கிலும் உள்ளதாக கூறும் நாமல் ஒற்றையாட்சிக்கு எதிரான கொள்கைகளை வகுக்கப் போவதில்லை எனவும் தெரிவிப்பு. இலங்கை பயணத்தை நிறைவு செய்த அஜித் தோவல் தமிழக ஆளுநருடன் சந்திப்பு. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் ஆலோசனை. ஜெர்மனியில் மீண்டும் கத்திக்குத்து தாக்குதல். பேருந்தில் தாக்குதல் நடத்திய பெண்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்திற்கு ஆதரவளிப்பதற்காக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு வாக்களிக்குமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களை கோரியுள்ளார். இந்த கோரிக்கையை நாட்டை நேசிக்கும் உண்மையான ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்களிடம் கேட்டுக்கொள்வதாக பண்டாரவளையில் நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக நாட்டை முன்னெடுத்துச் செல்லக்கூடிய வேலை திட்டங்களை தனது தேர்தல் விஞ்ஞாபனம் மட்டுமே கொண்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். சமுர்த்தியை சீர்குலைப்பதற்காக அன்றி அதனை செயற்திறனூடாக முன்னெடுப்பதற்காகவே அஸ்வெசும வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது எனவும் அதனால் சமுர்த்தி ஊழியர்கள் பிரச்சனைகளின்றி தமது பணிகளை முன்னெடுக்க முடியும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
வீழ்ச்சியடைந்த நாட்டை மீட்டெடுத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வேலை திட்டத்தை மாற்றினால் முழு நாடும் மீண்டும் வீழ்ச்சியடையும் என ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பில் பதினஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான அரசு ஊழியர்கள் சரியான தீர்மானத்தை எடுப்பார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வஜிர அபேவர்தன இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாகும் என்றும் நாட்டை வங்குரோத்து நிலையில் இருந்து மீட்டெடுக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல சட்ட சீர்திருத்தங்களை மேற்கொண்டதாகவும் வஜிர அபேவர்த்தன கூறினார். யார் கொள்கையை முன்வைத்தாலும் இந்த சட்டங்களின்படியே செய்யப்பட வேண்டுமென்றும் நாணய நிதியத்தின் நிபந்தனைகள் திருத்தப்பட்டாலோ அல்லது மாற்றப்பட்டாலோ முழு நாடும் மீண்டும் வீழ்ச்சியடையும் என்றும் கூறினார். சிலர் திருடர்களை பிடிக்க அதிகாரம் கேட்கும் நிலையில் திருடர்களை பிடிப்பதாக கூறும் எதிர்க்கட்சித் தலைவர்களின் பெயர்கள் அமைச்சுக்களின் கணக்காய்வு அறிக்கைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய அனுபவம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் காணப்படுவதனால் நாட்டை அவரிடம் ஒப்படைப்பதே மிகவும் சிறந்தது என நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் உள்ள மக்கள் தொடர்பாளர் அலுவலகத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற கலந்துரையாடலில் அங்கஜன் ராமநாதன் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த இரண்டு வருடம் மூச்சடைக்கக்கூடிய இடைவெளி கிடைச்சது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தருது. ரெண்டாவது விஷயம், இந்த நேரம் பொருளாதார நெருக்கடியை தீர்க்கக்கூடிய சக்திறன் யார்கிட்ட இருக்குன்னு பார்க்கும்போது வேட்பாளர்கள் மத்தியில ஒன்று கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இருக்கிற வயது, அவருக்கு இருக்கிற அனுபவம், இருக்கிற பொலு அரசியல் ஞானம், அதையும் தாண்டி இந்த ரெண்டு வருஷம் காட்டியிருக்கிறார் உலக நாடோட சர்வதேசங்களோட இருக்கிற தொடர்பு, அந்த வலையமைப்பு அவசியம் இன்னைக்கு இந்த பொருளாதார நெருக்கடிகளால வாரது. அப்ப இந்த லவம் இருந்தா தான் அதை மாத்தலாம். இப்ப அவருக்கு தெரியும் உங்களுக்கு, அவருக்கு அவருடைய இந்த இருக்கிற வேட்பாளர்களே அதிகம் வயதானவரும் அவர் தான். அப்ப இந்த முறை வேண்டாம், நாங்க ஒரு புது ஆளு கொடுத்துட்டு அடுத்த டேர்ம் அவரை கூப்பிடுவோம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குமா? அவருக்கு வயசு போயிடும். சரி, இந்த முறை ரெண்டாயிரம் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நாங்க ஒரு புதிய அரசு மாற்றம் கொண்டு வருதுன்னு வைங்க, ஒரு ஜனாதிபதி மாறுறாருன்னு வைங்க, அவர் போய் பழகி ரெண்டு வருஷத்துல அவர் விட்டுட்டு போயிருக்க இவரை கூப்பிட முடியுமா? மறுபடியும் முடியாது, அவருக்கும் வயது போயிடும். அப்ப இந்த நேரம் நாங்கள் ஒவ்வொருவரும் சுயநலமா யோசிச்சா கூட, எங்கட எங்கட குடும்பம் யோசிச்சா கூட இவர் தான் வாக்களிக்கும். ஏன்னா கடந்த காலங்களில் நாங்கள் எங்களுடைய இனத்துக்காக வாக்களிச்சிருக்கிறோம், யார் வேணும் என்று வாக்களிச்சிருக்கோம், யார் வேண்டாம் என்றும் வாக்களிச்சிருக்கிறோம், அப்படித்தானே? இந்த முறை நாங்கள் எங்களுடைய ஒவ்வொருவருடைய குடும்பத்தும் இதுக்கு மேல கீழே போக முடியாதுன்னு தெரிஞ்சு கொண்டு எங்களுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலத்தை நாங்கள் காப்பாற்றணும் என்றால் இருக்கிற நிலைமை பேணப்பட வேண்டும். அப்ப அதுக்கு நாங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்கணும்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து திருகோணமலை அனுராதபுர சந்தையில் கிளை காரியாலயம் இன்று உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கபில நுவான் அத்துகொரளவின் பங்கேற்புடன் கிளை காரியாலயம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் பெரும் பங்காற்றியுள்ள ரணில் விக்ரமசிங்கவிற்கு மக்கள் மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என திருகோணமலை மாவட்ட நாடர் விடுதிகள் அமைப்பின் தலைவர் குமார் ஜெயக்குமாரன் இதன்போது வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இவ்வளவு காலம் நடந்த பிரச்சனைகளுக்காண்டி இப்போ நீங்கள் பழைய பிரச்சனைகளை பார்த்தீங்களாண்டா, பெட்ரோல் பிரச்சனை, டாலர் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் எக்கனாமிக்கலி இவ்வளோ காலம் டவுனாக இருந்ததில் இப்போ கரண்ட்லி இருக்கிற நிலைமையும் ஃபுல்லாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மாற்றி அமைச்சிருக்கிறார். அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கிறார் சக்ஸஸை. அவரையே திருப்பி நாங்கள் இன்னொரு காலம் அவருக்கு அஞ்சு வருஷத்துக்கு இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு கொடுத்து அவருக்கு ஓட் பண்ணி அவரை நாங்கள் திருப்பி கொண்டு வருவோம்ன்ற நம்பிக்கையுடன் நான் இதை செஞ்சு கொண்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் எங்களுக்கு திருகோணமலை மாவட்ட ரீதியில் ஒரு ஒழுங்கான ஒரு தலைமைத்துவம்ன்றது இங்கே பெருசாக இல்லை. அதே அதையும் நாங்கள் முன்னெடுத்து அதை எப்படி அந்த தலைமைத்துவத்தை கொண்டு வர வேண்டுமென்றதை எல்லாரோடையும் ஆலோசித்து இப்போ நாம் இந்த வேலைகளை கொண்டு போய் கொண்டிருக்கின்றோம். இதை எங்கள் tamil மக்கள், முஸ்லீம் மக்கள், சிங்கள மக்கள் எல்லாரும் அதை அறிந்து எங்களுக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த எலெக்ஷன்களை வின் பண்ணுறதுக்கு உதவி செய்வீர்கள் என்று.
சர்வஜன அதிகார கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீரவின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. மகிழ்ச்சியான தேசத்தை நோக்கிய மூலோபாய திட்டம் என்ற பெயரில் இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனமானது மக்களின் ஆலோசனைகளோடு மக்களின் திருத்தத்துக்கு ஏற்ப வெளியிடப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச வடக்கு மாகாணத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தை அடிப்படையாக கொண்டு அவர் இன்று யாழ்ப்பாணத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் நிமித்தம் வடமாகாணத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தேர்தல் நடவடிக்கைகளுக்காகவும் ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கும் ஆசி பெறும் பொருட்டு இன்று காலை யாழ் நல்லூர் கந்தசுவாமி கோவிலுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச யாழ் மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் பேர்னார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டையை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். அத்துடன் யாழ் நாகதீப ரஜமகா விகாரைக்கு சென்று மத வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் ஆசியும் பெற்றுக் கொண்டுள்ளார்.
வடக்கில் உள்ள பிரச்சினைகளே தெற்கிலும் உள்ளதாகவும் நாடு என்ற ரீதியில் சிறந்த தீர்மானத்தை எடுத்தால் வடக்கு மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒற்றை ஆட்சிக்கு எதிரான கொள்கையை வகுக்க மாட்டோம் எனவும் பியகம பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் குறிப்பிட்டார்.
அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதாக கூறி பொய்யுரைக்க வேண்டிய தேவை தனக்கு இல்லை என்றும் முடிந்ததை முடியுமெனவும் முடியாததை முடியாதென கூறுவதாகவும் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடு என்ற ரீதியில் சிந்தித்து சிறந்த தீர்மானத்தை எடுத்தால் வடக்கு மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என்றும் கூறினார். தேசிய தொழிற்துறையை மேம்படுத்துவதற்கு விசேட கவனம் செலுத்துவதுடன் தேசிய உற்பத்தியாளர்கள், முயற்சியாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு முன்னுரிமை வழங்கி தேசிய உற்பத்திகளை மேம்படுத்த உள்ளதாகவும் கூறியுள்ளார். எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளில் பத்து லட்சம் தொழில் வாய்ப்புகளை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் அவர் கூறினார்.
பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் ஒருமித்த தன்மையில் உள்ளதாகவும் அதிகார பகிர்வு, தேசிய வளங்களை தனியார் மயப்படுத்தல், இறக்குமதி பொருளாதாரம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்தார்.
கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டின் உறுப்பு நாடுகளான இலங்கை, இந்தியா, மாலத்தீவு மற்றும் மொரிசியஸ் ஆகிய நாடுகள் கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டு செயலகத்தை நிறுவுவதற்கான சாசனம் மற்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளன. இந்த ஒப்பந்தத்தினூடாக பிராந்தியத்தில் ஏற்படும் வெளிப்புற தாக்கங்களை எதிர்கொள்வதன் முக்கியத்துவம் வலியுறுத்தப்படுகின்றது என இலங்கையின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரத்நாயக்க கூறினார்.
இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், மாலைதீவு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் லெப்டினன்ட் கேர்னல் இப்ராஹிம் லத்தீப், இலங்கைக்கான மொரிஷியஸ் உயர் ஸ்தானிகர் ஹேமன் டோயல் திலிம் மற்றும் இலங்கையின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரட்நாயக்க ஆகியோர் உறுப்பு நாடுகளின் சார்பாக ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரட்நாயக்க, தொழில்நுட்ப முன்னேற்றங்களினால் ஏற்படும் உள்ளக சவால்கள் மற்றும் அவ்வாறான நிலைமைகள் மேம்படுத்தப்படுவதை நிர்வகித்தல் என்பன தேசிய பாதுகாப்பின் எல்லைக்குள் அடங்குவதாக கூறினார். கருத்து சுதந்திரம் ஒரு அடிப்படை உரிமையாக இருந்தாலும் தற்போதைய எண்ணியல் யுகத்தில் அதன் எதிர்மறையான விளைவுகளை நிர்வகிப்பதற்கு அரசாங்கங்கள் நடைமுறை சாத்தியமாக செயற்பட வேண்டுமென சாகல ரட்நாயக்க மேலும் சுட்டிக்காட்டினார். கடல் பாதுகாப்பு, பயங்கரவாதம் மற்றும் தீவிரவாதத்தை எதிர்த்தல், கடத்தல் மற்றும் நாடு கடந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை எதிர்த்து போராடுதல், இணையவழி பாதுகாப்பு மற்றும் முக்கியமான உட்கட்டமைப்பு தொழில்நுட்பத்தை பாதுகாத்தல் மற்றும் மனிதாபிமான உதவி, அனர்த்த நிவாரணம் ஆகிய ஐந்து தூண்களில் கொழும்பு பாதுகாப்பு மாநாடு செயற்படுகிறது என்று தெரிவித்தார். இந்த ஒப்பந்தத்தினூடாக பொதுவான மூலோபாய நோக்கு உறுதிப்படுத்தப்படுகின்றது என்றும் பிராந்தியத்தில் ஏற்படும் வெளிப்புற தாக்கங்களை எதிர்கொள்வதன் முக்கியத்துவம் வலியுறுத்தப்படுகிறது என்றும் அவர் கூறினார். வேகமாக மாறிவரும் அச்சுறுத்தல்களின் உலகில் பிராந்திய கூட்டு முயற்சிகளை வலுப்படுத்துதல், உளவு தகவல் பரிமாற்றம் மற்றும் கூட்டுறவு உத்திகளை மேம்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கூறினார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான முறைப்பாடுகள் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டாக அதிகரித்துள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி முதல் நேற்று வரை ஆயிரத்தி நானூற்றி பத்தொன்பது முறைப்பாடுகள் தேர்தல் சட்ட விதிமீறல்களுடன் தொடர்புடையது எனவும் தேர்தல் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு ஒரு சில வாரங்களே உள்ள நிலையில் நாளாந்தம் பதிவாகும் தேர்தல் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இதற்கமைய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முறைப்பாட்டு முகாமைத்துவ மையத்திற்கு அறுநூற்று பன்னிரண்டு முறைப்பாடுகளும் மாவட்ட முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு எண்ணூற்று ஏழு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன.
அத்துடன் வன்முறை சம்பவம் தொடர்பில் ஏழு முறைப்பாடுகளும் வேறு சம்பவங்கள் தொடர்பில் ஐம்பத்தி ஆறு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. மேலும் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் நூற்று முப்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முறைப்பாட்டு முகாமைத்துவ மையத்திற்கு ஐம்பத்தி ஒரு முறைப்பாடுகளும் மாவட்ட முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு எண்பத்தி மூன்று முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. வன்முறை சம்பவம் தொடர்பில் ஒரு முறைப்பாடும் கிடைக்கப்பெற்றுள்ளது.
வவுனியா சிறைச்சாலையில் இருந்த கைதி ஒருவர் தப்பிச் சென்றுள்ளார். போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டின் கீழ் சிறை தண்டனை பெற்று வந்த கைதியை நேற்றைய தினம் தப்பிச் சென்றுள்ளார். வவுனியா சிறைச்சாலையில் வேலையில் ஈடுபட்டிருந்த போது இருபத்தி எட்டு வயதுடைய தரிது மனுசிங்க என்ற கைதியை தப்பியோடியுள்ளார். திரும்பி தப்பிச் சென்ற கைதிகளை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கை பயணத்தை நிறைவு செய்து ஆளுநர் ஆர் என் ரவியுடன் மேற்கொண்டுள்ள இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது.
இலங்கை பயணத்தை நிறைவு செய்து தமிழகத்தை சென்றடைந்துள்ள தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் கிண்டியில் உள்ள ராஜ்பவனில் ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை வரவேற்று governor R N V Ravi தேசிய பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். இந்திய பெருங்கடல் பகுதியில் கடல்சார் பாதுகாப்பு குறித்து ஆலோசிப்பதற்காக கொழும்பு பாதுகாப்பு மாநாடு இலங்கை தலைநகர் கொழும்பில் நேற்று நடைபெற்றிருந்தது. இதில் இந்தியா, இலங்கை, மாலைதீவு மற்றும் மொரீசியஸ் நாடுகளின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள், துணை ஆலோசகர்கள் பங்கேற்றனர். செசல்ஸ் நாடுகளை சேர்ந்த பிரதிநிதிகள் பார்வையாளராக பங்கேற்றனர். இந்த நிலையில் இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் பாதுகாப்பு மாநாட்டில் பங்கேற்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் பிரதான வேட்பாளர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது எதிர்வரும் தேர்தல் ஊடாக யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்தியாவுடனான தற்போதைய கொள்கைகள் தொடரும் வகையிலான உறுதிமொழிகளும் பெறப்பட்டிருந்தன. இவ்வாறான நிலையில் இன்று தமிழகத்தை சென்றடைந்த அஜித் தோவல் தமிழக ஆளுநருடன் பேச்சு நடத்தியுள்ளமை முக்கியத்துவம் வாய்ந்ததாக நோக்கப்படுகின்றது. மரியாதை நிமித்தமான சந்திப்பாக கூறப்பட்டாலும் தமிழ்நாட்டின் பாதுகாப்பு குறித்து முக்கியத்துவம் வாய்ந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகின்றது. இந்த சந்திப்பின் போது தேசிய பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள் குறித்து விரிவான மற்றும் பயனுள்ள ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக தமிழக ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது.
ஜெர்மனியின் மேற்கு பகுதியில் உள்ள சீஜன் நகரில் மேற்கொள்ளப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். பேருந்து ஒன்றில் பயணித்த பெண் ஒருவரே இந்த தாக்குதலை நடத்தியுள்ளார்.
ஜெர்மனியின் சோலிங்கன் நகரில் கடந்த வாரம் நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் மூவர் உயிரிழந்த நிலையில் மீண்டும் நேற்றைய தினம் சீஜன் நகரில் கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பேருந்தில் பயணித்த பயணிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். சம்பவம் இடம்பெற்ற போது பேருந்தில் நாற்பது பயணிகள் பயணித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த ஆறு பேரில் மூவர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக கூறப்படுகின்றது. தாக்குதல் சம்பவம் தொடர்பாக முப்பத்தி இரண்டு வயதுடைய ஜெர்மனிய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தாக்குதலுக்கான காரணம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் காவல்துறையினர் இது ஒரு பயங்கரவாத தாக்குதலுடன் தொடர்புபடவில்லை என தெரிவித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டை கட்டியெழுப்ப ஆதரவு தாருங்கள். பண்டாரவளையில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்களிடம் ரணில் கோரிக்கை. தேர்தல் பிரச்சாரத்துக்காக வடக்கிற்கு பயணம் மேற்கொண்ட சஜித் மத தலைவர்களிடமும் ஆசி பெற்றார். வடக்கில் உள்ள பிரச்சனைகளே தெற்கிலும் உள்ளதாக கூறும் நாமல் ஒற்றையாட்சிக்கு எதிரான கொள்கைகளை வகுக்கப் போவதில்லை எனவும் தெரிவிப்பு. இலங்கை பயணத்தை நிறைவு செய்த அஜித் தோவல் தமிழக ஆளுநருடன் சந்திப்பு. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் ஆலோசனை. ஜெர்மனியில் மீண்டும் கத்திக்குத்து தாக்குதல். பேருந்தில் தாக்குதல் நடத்திய பெண்.
இத்துடன் இன்றைய செய்தி நேர நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.